யா தேவி சர்வபூதேசு மாத்ருரூபிணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ.
சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, விஷ்ணுவுக்கு ஒரே ராத்திரி வைகுண்ட ஏகாதசி. ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அம்பிகைக்கு பல நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியாகிய சாரதா நவராத்திரியே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகையை முதல் 3 நாள் கிரியாசக்தியாகிய பார்வதியாகவும், அடுத்த 3 நாள் இச்சாசக்தியாகிய லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் ஞானசக்தியாகிய சரஸ்வதியாகவும் வழிபட வேண்டும்.
நவராத்திரியின் நான்காம் நாள் அம்பிகையை எவ்வடிவில் வழிபட வேண்டும், என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பல விடயங்களை இக்காணொளியில் காண்போம். நான்காம் நாள் அம்பிகையை மகாலட்சுமியாக வழிபட வேண்டும். அட்சதை கொண்டு படிகட்டு கோலம் போட வேண்டும். செண்தாமரை பூவால் அலங்கரித்து ரோஜா பூவால் அர்ச்சிக்க வேண்டும். காலை கதம்ப சாதமும் மாலையில் பச்சை பட்டாணி சுண்டலும் நைவேத்தியம் செய்ய வேண்டும். பழங்களில் கொய்யாப்பழம் விசேடமானது. பாடல் பாடல் தெரிந்தவர்கள் பைரவி ராகத்தில் பாட வேண்டும். கோட்டு வாத்தியம் இசைக்கலாம். இன்று நாம் தேவியை வணங்கும் மந்திரம் நமஸ்தேஸ்து மஹாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மஹாலட்சுமி நமோஸ்துதே. மயி குரு மங்கள மம்புஜ வாஸினி மங்களதாயினி மஞ்சுகதே மதிமலதாரிணி மஞ்சுளபாஷினி மன்மததாத வினோததரே முனிஜனபாலினி மௌக்திகமாலினி சத்குணவர்ஷினி சாதுனுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன மோகினி மோதவிதாயினி வேதனுதே. நவராத்திரியின் நான்காம் நான்காம் இன்று 5 வயது பெண் குழந்தையை அழைத்து ரோகிணி தேவியாக பாவித்து கருநீல நிற ஆடை கொடுத்து உணவளித்து மங்கள பொருட்களை கொடுக்க வேண்டும். குழந்தை விளையாட கிளிஞ்சல்கள் கொடுக்கலாம். ரோகேந்தி சபீஜானி ராக ஜன்ம சம்சிதானிவ யா தேவி சர்வபூதானாம் ரோகிணிம் பூஜயாம்யகம் என்று ஸ்லோகத்தை கூறி குழந்தையை நமஸ்கரிக்க வேண்டும். இவ்வாறு நவராத்திரியின் நான்காம் நாள் வழிபட்டால் ரோகநாசம், அதாவது தீராத நோய்கள் தீரும். இந்த சாரதா நவராத்திரியில் நாமும் முறைப்படி அம்பிகை வழிபட்டு அனைத்து அருளும் பெறுவோமாக.